வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டதையும், அந்த பயணத்தின் போது ரஷ்யாவிலேயே உக்ரைன் பிரச்சனை போரல்ல தீர்வு என்று வெளிப்படையாக பாரதத்தின் கருத்தை தெரிவித்ததையும் நாம் அனைவரும் அறிவோம். அப்பொழுதும் ரஷ்யா இந்தியா இடையேயான உறவை மேம்படுத்துவதில் மிகச்சிறந்த பங்களிப்பை ஆற்றியதற்காக தலைநகர் மாஸ்கோவில் அந்நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ அப்போஸ்தலர் விருது பிரதமர் மோடிக்கு திரு விளாடிமிர் புட்டின் அவர்களால் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டதையும் நாம் அனைவரும் அறிவோம். ஏற்கனவே திரு விளாடிமிர் புட்டின் திரு நரேந்திர மோடியை பற்றி குறிப்பிடும்போது, திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன காரியம் வேண்டுமானாலும் செய்வார், ஆனால் அடிப்படை இந்திய நலன் என்று குறிப்பிட்டிருந்ததையும் நாம் மறக்கக்கூடாது. இந்த நிலையில் அவரது ருஷ்ய பயணம் எந்த அளவிற்கு பாரதத்திற்கு அதனுடைய பொருளாதார, வியாபார, தொழில்நுட்ப அனுகூலங்களை ஈட்டியிருக்கிறது என்பதை முழுமையாக விளக்கி மகத்தான வெற்றி என்ற தலைப்பிலே துக்ளக் இதழில் ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்கள் ஒரு தலையங்கம் எழுதியுள்ளார். நான் படித்து வியந்த அந்த தலையங்கத்தை வாசகர்களும் அறிந்து பயன்பெறும் வகையில் உங்கள் முன் படைக்கிறேன். பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணம், அங்கு மோடிக்கு ரஷ்ய அதிபர் புதின் கொடுத்த அளப்பரிய மரியாதை மேற்கத்திய நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து நடக்கும் உக்ரைன் போரின் பின்னணியில் ரஷ்யாவை தனிமைப்படுத்த மேற்கத்திய நாடுகள் முயற்சிக்கும் நிலையில் பிரதமர் மோடிக்கும் ரஷ்ய அதிபர் புதினுக்கும் இடையே வெளிப்படையாக காணப்பட்ட ஆழ்ந்த நட்பு அமெரிக்காவுக்கு கவலையையும் வெளிக்காட்ட முடியாத சங்கடத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பாரதத்தின் சர்வதேச யுக்தியின் அங்கமான மோடியின் ரஷ்ய பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியமான பொருளாதார, வணிக, தொழில்நுட்ப அனுகூலங்களையும் ஈட்டியிருக்கிறது. மாஸ்கோவில் பிரதமர் மோடி விமானத்திலிருந்து இறங்கும் இடத்தில் நின்று ரஷ்ய துணை பிரதமர் அவரை வரவேற்றார். அவருடன் காரில் பயணம் செய்து அவரை தங்குமிடத்தில் சேர்த்துவிட்டு சென்றது நம் நாட்டுக்கு ரஷ்யா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதற்கு முக்கியமான அடையாளம். மோடிக்கு புதின் அளித்த மரியாதை சர்வதேச அரசியலில் அரிதானது. சீன அதிபர் ரஷ்யா சென்ற போது கூட புதின் அவருக்கு இது போன்ற உயரிய மரியாதையை அளிக்கவில்லை. இந்த வரவேற்பு சீனாவுக்கு மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகளுக்கும் ஆச்சரியமான நிகழ்வு. அதிபர் புதினை ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் யுத்த வெறியர் என்று வர்ணித்து தனிமைப்படுத்தும் சூழலில் அவரும் மோடியும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவியது மேற்கத்திய நாடுகளின் கண்களை உறுத்தி இருந்தால் அது புரிந்து கொள்ளக்கூடியது. ஏன் மோடிக்கு இவ்வளவு மரியாதை தருகிறார் புதின்? 1950களிலிருந்து 1990 வரையிலான ஆழ்ந்த இந்திய ரஷ்ய உறவில் 20 ஆண்டுகள் தொய்வு ஏற்பட்டது. அந்த போக்கை மாற்றி தனது 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் ஒரு பக்கம் அமெரிக்காவுடனுடன் நல்லுறவுடனும் மறுபக்கம் ரஷ்யாவுடன், குறிப்பாக புதினுடன் கடுமையான சூழலிலும் ஆழமான நட்பை உருவாக்கினார் மோடி. அதனால்தான் புதினுக்கு மோடி மீது தனி ஈடுபாடு, மரியாதை. நீண்ட பாரம்பரியம் உள்ள இந்திய ரஷ்ய நட்புறவு பரஸ்பர நம்பிக்கை, மரியாதையை அடிப்படையாக கொண்டது. இரு நாடுகளின் நட்புக்கு வித்திட்டவர் பிரதமர் நேரு. வங்கதேச போரின் போது அமெரிக்காவின் அச்சுறுத்தல் காரணமாக பிரதமர் இந்திரா ரஷ்யாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்து வங்கப் போரில் பாகிஸ்தானை எதிர்கொண்டு நம் நாடு வெற்றி வாகை சூட வகை செய்தார். ரஷ்யாவுடன் இந்திரா ஆழமான நட்பு கொள்ளவில்லை என்றால் வங்கதேசம் உருவாகி பாகிஸ்தான் பிரிந்து வலுவிழந்திருக்காது. அமெரிக்காவை எதிர்கொள்ள ரஷ்யாவுடன் நல்லுறவு வேண்டும் என்ற தீர்க்க தரிசனமான கொள்கையை கடைபிடித்து, அந்த கொள்கையை கடைபிடித்தது முதலில் நேருவும் பிறகு இந்திராவும் தான். ஆனால் அப்போதெல்லாம் ரஷ்யா அமெரிக்காவுக்கு நிகரான வல்லரசாக இருந்தது. 1990களில் ரஷ்யா வீழ்ச்சி அடைந்து அமெரிக்கா தனிப்பெரும் வல்லரசாகி உலகமயமாக்கல் திட்டத்தின் மூலம் உலகையே அடக்கி ஆண்ட போதும் கூட ரஷ்யாவுடனான நமது உறவு தொடர்ந்தது. நமக்கு முக்கியமான இராணுவ தளவாடங்களை ரஷ்யா கொடுத்து வந்தாலும் ரஷ்யாவுடனான நமது உறவில் இடைக்காலத்தில் தொய்வு ஏற்பட்டது. இந்த நிலையில் சர்வதேச அரசியல் பொருளாதாரத்தில் மாறுதல் ஏற்பட்டிருந்தது. 2008இல் பொருளாதாரம் சரிந்து ஆப்கானிஸ்தானத்தில் மூக்குடைபட்டு சீனா, இந்தியா, பொதுவாக ஆசியா வளர்ச்சி பெற உலகில் கொடிகட்டி பறந்த அமெரிக்கா செல்வாக்கு குறைய ஆரம்பித்தது. இந்த பின்னணியில் 2014இல் ஆட்சிக்கு வந்த மோடி வல்லரசான அமெரிக்காவுடன் எப்படி நல்லுறவு வேண்டுமோ அதுபோல் வல்லரசாக இல்லாவிட்டாலும் நாம் நம்பத்தகுந்த உலகில் மிக அதிகமாக கனிம வளம் நிறைந்த ரஷ்யாவுடனும் ஏன் சீனாவுடனும் கூட நல்லுறவு வேண்டும் என்று நினைத்தார். நேரு இந்திராவுக்கு பிறகு மோடி காலத்தில் தான் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மீண்டும் நெருக்கம் ஏற்பட்டது. அதில் முக்கியமான திருப்பம் ரஷ்யா S-400 ஏவுகணை தடுப்பு ஆயுதத்தை மோடி வாங்க முடிவு செய்ததுதான். அதை துருக்கி வாங்கிய போது அதன் மீது அமெரிக்கா தடைகள் விதித்தது. அதே விளைவை நாமும் செய்ய வேண்டியிருக்கும், சந்திக்க வேண்டியிருக்கும் என்று அமெரிக்கா மிரட்டிய போது கொஞ்சம் கூட அஞ்சாமல் அதை வாங்க ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் செய்தார் மோடி. காரணம், நமக்கு அமெரிக்கா எவ்வளவு அவசியமோ அதுபோல் அமெரிக்காவுக்கு நாமும் அவசியம் என்பதை உணர்ந்த மோடி அமெரிக்காவுக்கும் அதை உணர வைத்தார். இறுதியில் உலகமே வியக்கும்படி தடையிலிருந்து விலக்களித்தது அமெரிக்கா. உலகம் முழுவதும் சூறாவளி பயணம் செய்து பல நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்திய மோடி குறிப்பாக பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இத்தாலி ஆகியவற்றுடன் நெருங்கிய உறவை ஏற்படுத்தி அமெரிக்காவை சமாளிக்க அவர்களை நமக்கு சாதகமாக்கினார். அதனால் சர்வதேச அரசியலில் நாடுகளிடையேயான அதிகார சமநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு நமது நாட்டுக்கு பெரும் செல்வாக்கை ஈட்டியது. அமெரிக்காவின் எதிர்ப்பை சமாளிப்பது எப்படி என்பதில் தேர்ச்சி பெற்றார் மோடி.
உக்ரைன் போர் தொடங்கிய போது ரஷ்யா மீதும் யார் ரஷ்யாவுக்கு சாதகமாக நடக்கிறார்களோ அவர்கள் மீதும் தடைகளை அறிவித்தது அமெரிக்கா. உக்ரைன் மீதான தாக்குதலை கண்டனம் செய்யாத நாடுகளை குறிவைத்தது அமெரிக்கா. ரஷ்யாவுக்கு சாதகமாக நடந்து கொண்டால் தடை என்று மிரட்டிய அமெரிக்காவுக்கு அஞ்சாமல் ரஷ்யாவை கண்டனம் செய்யும் ஐநா தீர்மானத்தில் மோடி நடுநிலை வகித்த போது உலகமே அதிர்ச்சி அடைந்தது. அமெரிக்காவுக்கு எரிச்சல், கோபம். உக்ரைன் போரினால் பெட்ரோல் விலை வானத்தை எட்டியது. 2018 வரை பெட்ரோல் இறக்குமதி செய்த அமெரிக்கா அதற்கு பிறகு பெட்ரோல் ஏற்றுமதி செய்யும் நாடாக மாறியது. எனவே அதிகமான பெட்ரோல் விலை அமெரிக்காவுக்கு போனஸ் என்ற நிலை. அந்த சமயம் துணிந்து அமெரிக்காவின் தடை அச்சுறுத்தல்களை சட்டை செய்யாமல் ரஷ்யாவிடமிருந்து டாலர் அல்லாமல் ரூபாயில் விலை கொடுத்து பெட்ரோல் வாங்க முடிவு செய்தார் மோடி. அமெரிக்காவை அதிர வைத்தது அவரது முடிவு. அது நம் பொருளாதாரத்தை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் உலக பெட்ரோல் விலையையும் கட்டுக்குள் வைத்தது. இதனால் மூன்று விளைவுகள் ஏற்பட்டன. ஒன்று, அதுவரை அமெரிக்க டாலரை வைத்து பெட்ரோல் வாங்கிய பாரதம் நமது ரூபாயை கொடுத்து பெட்ரோல் வாங்கியது. இரண்டு, நமது நகர்வு உலக பெட்ரோல் விலையை குறைத்ததால் உலக பொருளாதாரம் நெருக்கடியில் இருந்து தப்பியது. மூன்று, பெட்ரோல் விலை உயராததால் பெட்ரோல் ஏற்றுமதி செய்யும் அமெரிக்காவுக்கு லாபம் கிடைக்கவில்லை. ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோல் வாங்குவது தடைகளை மீறிய செயல் என்று அமெரிக்கா நம்மை மிரட்டியது. அமெரிக்காவின் ஐரோப்பிய நட்பு நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவதை சுட்டிக்காட்டி, எங்களுக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி இந்தியா ஒரு மாதத்தில் ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் எரிபொருளை அவர்கள் ஒரு நாள் பிற்பகலில் வாங்குகிறார்கள் என்று நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் பதிலடி தந்தவுடன் மௌனமானது அமெரிக்கா. அதே சமயம் நமது உக்ரைன் நிலையை அமெரிக்கா ஏற்கவில்லை. ஆனால் ஏற்காமலும் இருக்க முடியவில்லை. உக்ரைன் போரில் பாரதம் எடுத்த நிலை சர்வதேச அரசியல் சரித்திரத்தில் மிக முக்கியமான திருப்பம். அமெரிக்காவில் தடைகள் தோல்வியடைய நாம் எடுத்த நிலைப்பாடுதான் அடிப்படை காரணம் என்பது சர்வதேச நிபுணர்களின் கணிப்பு. மோடியின் யுக்தி நகர்வுகளால் உலகமே தலைகீழாக மாறியது. மோடியின் துணிவான முடிவுகளால் அமெரிக்க நட்பு நாடுகளான மத்திய கிழக்கு முஸ்லீம் நாடுகள் உட்பட பல நாடுகள் ஒட்டுமொத்த அமெரிக்க ஆதரவு நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தன. நெடுநாள் அமெரிக்காவுடன் நட்பு கொண்டிருந்த சவுதி அரேபியா கூட அமெரிக்காவிடமிருந்து நாசுக்காக விலகியது. அமெரிக்காவின் ஒற்றை தலைமையில் இருந்த உலகம் பன்முக தலைமை உலகமாக மாறியது. சர்வதேச அரசியல் இப்படி தலைகீழாக மாறியதால் அமெரிக்காவின் செல்வாக்கு மங்கத் தொடங்கியது. உக்ரைன் போரில் மோடி எடுத்த நிலை அமெரிக்காவை நிலைகுலைய வைத்தாலும் நம்மை கண்டனம் செய்யவோ ஒதுக்கவோ அதனால் முடியவில்லை. காரணம், ஜனநாயகம் வெர்சஸ் சர்வாதிகாரம் என்று உலகம் பிரிந்து வரும் நிலையில் தாராளவாத ஜனநாயக மேற்கத்திய நாடுகளின் மக்கள் தொகை 13% தான். மற்ற நாடுகள் நேரடியான சர்வாதிகார நாடுகள் அல்லது ஜனநாயகம் என்ற பெயருக்கு நடக்கும் சர்வாதிகார நாடுகள். நம்மை சேர்த்து கொள்ளாமல் மேற்கத்திய ஜனநாயகத்துக்கு தனிப்பட்ட செல்வாக்கு மிகவும் குறைவு.
ஜனநாயக உலகின் தலைவர்களான அவர்கள் அதை காக்க நமது ஆதரவு அவசியம். சீனாவின் பொருளாதார தொழில்நுட்ப வளர்ச்சி செல்வாக்கை குறைக்கவும் பாரத நாட்டின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். அடுத்து நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தான் உலக பொருளாதாரத்துக்கே இன்று ஆதாரமாக இருக்கிறது என்று மேற்கத்திய ஆய்வு அமைப்புகளே கூறுகின்றன. நமது உறவு மேற்கத்திய நாடுகளுக்கு அவசியம் என்பது அவர்களுக்கு தெரியும். பிரான்ஸ், இத்தாலி, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் மேற்கத்திய உலகில் நமக்கு வக்காலத்து வாங்க தயாராக இருக்கின்றன. நமக்கு எதிர்ப்பு வரும்போது அந்த நாடுகள் மற்ற மேற்கு நாடுகளை ஆசுவாசப்படுத்துகின்றன. மோடி தனது யுக்தியால் மேற்கத்திய நாடுகளுக்குள்ளேயே தனக்கு ஆதரவான குழு ஒன்றை உருவாக்கி இருக்கிறார். பாரதத்துக்கு வளர்ந்து வரும் செல்வாக்கை அமெரிக்காவால் ஜீர்ணிக்க முடியவில்லை. இந்த நிலையில் உக்ரைன் போர் உக்கிரமாக நடக்கும் சமயத்தில் குண்டு மழை பொழிந்து உயிர்கள் பலியாகும் போது மோடியும் புதினும் ஆறத் தழுவிக் கொள்வதை அவர்களால் ஏற்க முடியவில்லை. ஆனால் காசாவில் அமெரிக்க நட்பு நாடான இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து அங்கு உயிர்கள் மடிவதை அவர்களால் தடுக்க முடியாததால் மோடியை மட்டும் அவர்களால் குறை சொல்ல முடியவில்லை. உக்ரைனில் முதலில் வெற்றி பெறும் நிலையில் இருந்த மேற்கு நாடுகளுக்கு பின்னடைவு ஏற்பட்டு ரஷ்யா வெற்றி பெறும் நிலை உருவாகி இருக்கிறது. இந்த பின்னணியில் ரஷ்யாவுடன் பஞ்சாயத்து பேசும் தகுதி செல்வாக்கு உள்ள ஒரே தலைவர் மோடிதான். சில மாதங்களுக்கு முன் உக்ரைனில் அணுகுண்டு தாக்குதல் நடத்தலாம் என்ற நிலை ஏற்பட்ட போது அமெரிக்கா மோடியை நாடி ரஷ்யாவுடன் பேசி அப்படி நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்க வேண்டி வந்தது. உயர்ந்து வரும் நமது பாரத செல்வாக்கை அமெரிக்காவால் மறுக்கவும் முடியவில்லை. யுக்ரைன் யுத்தம் ஆரம்பித்தவுடன் புதினிடம் இந்த காலம் யுத்த காலம் அல்ல, சமாதான முறையில் தீர்வு காணும் காலம் இது என்று கூறி நாம் யுக்ரைன் யுத்தத்தை ஆதரிக்கவில்லை என்பதையும் மோடி வெளிப்படுத்தினார். எனவே அமெரிக்காவால் புதினையும் மோடியையும் ஒரே அடைப்புக்குறிக்குள் போட முடியவில்லை. சென்ற வாரம் புதினை மோடி சந்தித்த போதும் யுத்தம் வழி அல்ல, சமாதானமே வழி என்ற அதே அறிவுரையை கொடுக்க ஆச்சரியப்பட்ட அமெரிக்கா மோடியால் தான் அப்படி பேச முடியும், அவருக்கு ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவு இருக்கிறது என்று கூறியது. மோடியை எதிர்த்து பேச முடியாத அமெரிக்கா உக்ரைன் பிரதமரை விட்டு புதினை மோடி கட்டிப்பிடித்து பேசியது ஏற்க முடியாது என்று கூற வைத்தது. அடாவடியாக அமெரிக்கா எந்த அளவுக்கு மாறியிருக்கிறது என்பதை இது காட்டுகிறது. நம் நாட்டில் சில தளங்களில் வெளிநாட்டு அரசியல் பேசப்பட்டாலும் உலகத் தலைவராக மோடி உருவானதால் தான் ஆபத்தான உலகில் ஆபத்தான முடிவுகளை எடுத்து நம் நாடு எதிர்கொள்ளும் ஆபத்துகளை நாம் சமாளிக்க முடிகிறது என்பதை நம் ஊடகங்கள் மக்களுக்கு எடுத்துக் கூறவில்லை. இன்று உலக சவால்களை சமாளிக்காமல் நமது நாடு வளர்ச்சியடைய முடியாது. உலக நாடுகளின் உதவியால் பிழைத்திருந்து பழக்கப்பட்ட நமக்கு சவால்களை எதிர்கொண்டு வளர்வது என்பது புதிய அனுபவம். 1970களில் பிரதமர் இந்திரா தலைமையில் அந்த அனுபவம் ஓரளவு நமக்கு கிடைத்தது. அன்றிலிருந்து மிகவும் மாறிவிட்டிருக்கும் உலகில் மோடி தலைமையில் வல்லரசுகளை சமாளித்து எப்படி வளர்ச்சி பெறுவது என்பதை கண்கூடாக நடத்தி வருகிறது நம் பாரத நாடு. சமீபத்திய ரஷ்ய பயணத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே ஆண்டு இறக்குமதி ஏற்றுமதி $100 பில்லியன் ஆக வேண்டும் என்பதற்கு பின் மறைந்திருக்கும் உண்மை, நாம் ரஷ்யாவிடமிருந்து மேலும் மேலும் பெட்ரோல் வாங்கப் போகிறோம், அதற்கு ரூபாயில் தான் விலை தரப்போகிறோம் என்பது. இதைவிட நமது வளர்ச்சிக்கு நல்ல செய்தி இருக்க முடியாது. அதுபோல் உக்ரைனுக்கு எதிராக போரிட ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்திருக்கும் இந்திய இளைஞர்களை இராணுவத்திலிருந்து விடுவிக்குமாறு மோடி கோரியதை புதின் ஏற்றதும் நமக்கு நல்ல செய்தியே. உலக வல்லரசுகளை சமாளித்து யுக்தியுடன் நாட்டின் நலனை பாதுகாத்து நம் இறையாண்மையை இழக்காமல் எப்படி நாம் வளர்ச்சி அடைவது என்பதற்கு எடுத்துக்காட்டு மோடியின் சர்வதேச அரசியல் யுக்தியுடன் அமைந்த ரஷ்யா பயணம். அது பெரும் வெற்றி என்பதில் சந்தேகமே இல்லை. இவ்வளவு நேரம் ருஷ்யாவின் பிரதமரின் ருஷ்ய பயணம் எந்த அளவுக்கு வெற்றி அளித்தது என்பதை துக்ளக் தலையங்கத்தில் விளக்கியிருந்ததை பார்த்தோம். நாம் நமது பாரத நாடு தொடர்ந்து இதுபோன்று வெளியுறவு கொள்கைகளை கடைபிடித்து உலகில் உலக குருவாக உருவாக நம்மாலான உதவிகளை செய்வோம் என்று கூறி கேட்டிருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.